எப்பவும் பண்ணுற ரவா லட்டுவை விட கொஞ்சம் ஹெல்த்தியான கேரட் ரவா லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு இன்றைக்கி அரை கப் இந்த மாதிரி கேரட்டை தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதை ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இன்னொரு மிக்சி ஜாரில் 3/4 கப் சர்க்கரை, அது கூட 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 1/4 கப் நெய், கொஞ்சம் முந்திரி சேர்த்து நல்லா வறுத்து இதை தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இதே நெய்யில் 1 கப் ரவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவையை நல்லா வறுத்ததுக்கப்புறமா அரைச்ச கேரட் விழுது அரை கப் சேர்த்து இதை சூடாக இருக்கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இந்த அளவுக்கு நல்லா மணல் மணலாக வந்துடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சைடில் எடுத்து அரைச்ச சீனி பவுடரு, முந்திரி, 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை நல்லா கைவிட்டு நல்லா கிளறி இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன லட்டுவாக பிடிச்சி வச்சோம்னா ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான கேரட் லட்டு ரெடி ஆயிரும்.